பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பகிர்ந்து கொண்டும் பேசிக்கொண்டும் வந்துக்கிட்டே இருக்கிறோம். மாஷா அல்லாஹ். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது என்னென்னா, ஃபோக்கஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் இந்தியாவில் பலதரப்பட்ட அழுத்தங்கள், எல்லா ரீதியாகவும் ஒரு விதமான ஒரு மன அழுத்தமான சூழ்நிலையை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுது. இந்த சூழ்நிலையில் நாம் நம்மளை என்ன மாதிரி மனநிலைகளில் வச்சுக்கணும்? இந்த ஃபோக்கஸ் அண்ட் சஸ்டைனபிள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. நம்மளை சுற்றி பலதரப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், அழுத்தங்கள் எது ஏற்பட்டாலும் இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு நாம் ஒரு சரியான ஒரு இலக்கை நோக்கி நம்ம எல்லாத்தையும் உருவாக்க முயற்சிக்கணும். இந்த ஃபோக்கஸிங் சிஸ்டம் அப்படின்னா என்னன்னு சொன்னால், நாம் ஒரு வளமான வலுவான சமூகமாக மாறுவதற்குண்டான இலக்குகளோடு பயணிக்க முயற்சிக்கணும். அது ஆன்மீக ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக நம்ம எல்லா நிலையிலையுமே நாம் நம்மளை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம எல்லா தரப்பு மக்களுக்குமே கொடுத்து கொண்டே இருக்கணும். இது மிக முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால், நமக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும் போது, இல்லை நம்மளை சுற்றி பல பிரச்சனைகள், ஃபித்னாக்கள் உருவாகும் போது, அதற்கு நம்ம எல்லாரும் ரியாக்ஷன் பண்ணக்கூடிய மனநிலைக்கு நம்ம எல்லாரும் அங்கே போயிட்டோம்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு பலகீனமான நிலைக்கு தள்ளப்படுவோம். நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது, நம்முடைய சுதந்திரங்கள் பறிக்கப்படும் போது, உரிமைகள் பறிக்கப்படும் போது நம்மளால் வெறுமன குரல் மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர உத்வேகமாக ஒரு இலக்கை நோக்கி செயல்படக்கூடிய மக்களாக, சமுதாயமாக நாங்கள் மாற முடியாது. அதனால் நம்முடைய எல்லா தரப்பு மக்களுக்குமே இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி, ஒரு வளமான வலுவான சிந்தனைகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், க்ரோத் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்கிறாங்க. அதற்கு பேர் க்ரோத் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன். நான் ரெண்டு மிக முக்கியமான தியரிகளை பற்றி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஃபோக்கஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி. நம்ம எதை நோக்கி எல்லாத்தையுமே, குழந்தைகள், பெண்கள், வாலிபர்கள் எல்லாத்தையும் இணைக்க நினைக்கிறோமோ, அந்த இணைப்புடைய சிந்தனைகளை திரும்ப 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 நம்ம அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது சஸ்டைனபிலிட்டி, அதை தொடர்படியாக செஞ்சு கொண்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு திட்டம், நாளைக்கு வேற ஒரு திட்டம், நாளை கழிச்சு வேற ஒரு திட்டம் அப்படின்னு இல்லாமல் நம்ம எல்லாருமே இந்தியாவுடைய வளர்ச்சியில், இந்தியாவுடைய உருவாக்கத்தில் நாம் நம்முடைய பங்களிப்பை எப்படி அதிகப்படுத்தலாம், நம்மளை சுற்றி எவ்வளவு விதமான அழுத்தங்கள், மன கஷ்டங்கள், குழப்பங்கள், ஃபித்னாக்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அது ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளோடு சேர்ந்து நம்முடைய ஃபோக்கஸை தொடர்படியாக நம்ம சிந்திக்க சிந்திக்க இந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அது எப்படி ஆரம்பிக்கும்னா, அது ரெண்டு மிக முக்கியமான சிந்தனைகளை கொண்டு ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. ஒன்று க்ரோத் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்.
நாம் வளரணும், மற்றவங்களையும் வளர்க்க இருக்கிறது முயற்சி செய்யணும். நம்மளை உருவாக்கணும், நம்மளையும் மற்றவங்களையும் உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். இப்போ அந்த க்ரோத் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஃபார்முலா இருக்குது, அது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன் இதை நான் இவ்வளவு ஆழமாக சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான வளர்ச்சி பெற்ற மாநிலம். இது மற்ற எல்லா மாநிலங்களை விடையும் 1960ல் உத்தரப்பிரதேசத்துடைய தனிமனித வருமானமும் தமிழ்நாட்டுடைய தனிமனித வருமானமும் ஒரே நிலையில தான் இருந்துச்சு. ஆனால் 2011 அது கிட்டத்தட்ட 5 மடங்காக அதிகரிச்சிச்சு. நம்ம அதிகமான மக்கள் நல்ல தனிநபர் வருமானமாக இருக்கட்டும், கல்வி நிலையாக இருக்கட்டும், சமூக நிலையாக இருக்கட்டும், சமத்துவமான நிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு வலுவான கட்டமைப்பை நோக்கி நகர்ந்தோம். அது எப்படி நடந்துச்சுன்னு சொன்னால், இந்த க்ரோத் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஃபார்முலாவை கொண்டு தான் நடந்திருக்குது. அதாவது நாம வளரணும், வளர்ச்சியோடு சேர்ந்து அந்த வளர்ச்சிகளை பகிரக்கூடிய தன்மைகளையும் உருவாக்கணும். நாம மட்டும் வளர்ந்தா அதுக்கு பேர் டெவலப்மெண்ட்டு, மற்றவங்களையும் சேர்த்து வளர்த்தா அதுக்கு பேர் எம்பவர்மெண்ட். இந்த 1960னுடைய இந்த ஃபார்முலா தான் தமிழக வளர்ச்சியில மிக முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லி அமர்த்தியாசன் மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு புத்தகங்கள்ல மிக ஆழமாக எழுதியிருக்கிறாங்க. இப்போ அந்த மனநிலை நம்முடைய சமுதாயத்திலையும் அதிகப்படுத்தப்படணும். அதோட சேர்ந்து ஷேர் அண்ட் கேர், நாம எல்லாத்துக்கும் ஷேரும் பண்ணணும், மற்றவங்களை கேர் பண்ணி உருவாக்குறதுக்கும் முயற்சி செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலைகளோடு தமிழக மக்கள், சவுத் இந்தியா மக்கள் நாம கொஞ்சம் வலுவாக ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் மொத்த இந்தியாவில் இந்த மனநிலை எல்லா இடங்கள்லையும் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். எந்த நிலையிலையுமே நாங்கள் எங்களுடைய ஃபோக்கஸை, எங்களுடைய இலக்குகளை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. எங்களை சுற்றி எவ்வளவு பெரிய துன்பங்கள், கஷ்டங்கள், இழுக்குகள், எவ்வளவு மோசமான நிலைகள் ஏற்பட்டாலும் அது ஏற்படத்தான் செய்யும். அந்த ஏற்படும் போது நாம் நம்முடைய இலக்குகளை நோக்கி தொடர்படியாக தொடர் முயற்சியை கொண்டு, கடின உழைப்பு, தூரநோக்கு சிந்தனை, பாசிட்டிவ் சிந்தனை, இதை கொண்டு தான் நாம் வலுவாக முடியுமே தவிர நம்ம சீக்கிரமே சடைவடையது, இல்லை அடுத்தவங்களை குறை சொல்கிறது, இல்லை நம்ம மட்டும் வளர்ந்தா போதுங்கிற நினைக்கிறது, அப்படி நினைக்கும் போது அடுத்த ஜெனரேஷன் மிகப்பெரிய பாதிப்பில், மிகப்பெரிய நம்மளை விட மோசமான மன அழுத்தத்துக்கு அவங்க ஆளாக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மீறி வந்து நம்முடைய வருங்கால சமுதாயத்தை, வருங்கால சமூக இளைஞர்களை நல்ல நிலையில், நல்ல ஒரு படித்தவர்களாக, ஆளுமைகளாக, சிந்தனைவாதிகளாக உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாரும் அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்வதற்கு நம்ம திட்டமிடணும். திட்டங்கள் மட்டும்தான் மாற்றங்களை கொடுக்கும். வெறுமன கவலைகள் படுவதை கொண்டோ இல்லை வெறுமன புலம்புவதை கொண்டோ மாற்றங்கள் நிகழாதுங்கிறத நம்ம எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஒரு மிக முக்கியமான காலகட்டங்களை நம்ம எல்லாரும் வாழ்கிறோம். அதனால் நாம் நம்முடைய தொழில்துறைகளில் நம்ம என்ன விஷயங்களில் ஈடுபடுறோமோ அதில் முழுமையாக ஈடுபட்டு அதில் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய மனநிலைகளை உருவாக்கி நம்ம உருவாக்கும் போது நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் ஒரு வளமான வலுவான சமூகமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.